அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று இந்த ரமதானுடைய மாதத்தின் மிக உயர்ந்த அற்புதமான அமலை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அமல் ஜின்கள் செய்யக்கூடிய அமல் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த அமல் ரொம்ப ரொம்ப பயனுள்ள அமல். எதுல ரொம்ப வசியான ரிசுக் இருக்கு, விசாலமான இரணத்திற்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்திற்குமான அற்புதமான அமலாக இது பார்க்கப்படுகிறது. என்ன, ஜின்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் முறை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் முறைகள் ரமதான் இருபத்தி ஒன்பதற்குள்ளாக சூரத்து ரஹ்மானை ஓதக்கூடிய ஒரு பழக்கம் கொண்ட ஒரு கூட்டம் இருந்திருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் முறை இந்த பழக்கத்தின் காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக உயர்ந்த வாழ்வை இந்த ஜின்னுடைய கூட்டத்திற்கு கொடுத்தான் என்பதாக இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய அந்த ஆமில் சொல்றாங்க. ஜின்களுடைய புறத்திலிருந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான அமல் இது. என்ன, எங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் முறை என்றால் மனிதர்கள் இதனை ரமதான் இருபத்தி ஒன்பதற்குள்ளாக முழு ரமதானிற்குள்ளாக வெறும் நூத்தி இருபத்தி ஐந்து முறை ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வசியான ரிசுக்கை அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் அவர்களுக்கு நிரப்பமான இரணத்தை தருகிறான், நல்ல உடல் ஆரோக்கியத்தை தருகிறான், சிரமமில்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தருகிறான், நிம்மதியான வாழ்வை தருகிறான் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நூத்தி இருபத்தஞ்சு முறை, ஒரு நாளைக்கு பத்து முறை, ஒரு நாளைக்கு அஞ்சு முறை, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, இப்படியே கணக்கு வச்சு நான் இருபத்தி ஒன்பதற்குள்ளாக நூத்தி இருபத்தி ஐந்து முறைகளை நாம் நிறைவேற்றி விட்டால், அதை ஓதிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் துஆ செஞ்சுக்கொள்ளணும். யா அல்லாஹ், இந்த நூத்தி இருபத்தி ஐந்து முறைகள் சூரத்து ரஹ்மானை நான் ஓதியிருக்கிறேன், ரஹ்மானே இந்த சூரத்து ரஹ்மானுடைய பொருட்டை என்னுடைய வாழ்வை அழகுபடுத்துவாயாக. இல்லாட்டி நம்ம துஆ செய்தோம்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதமான வாழ்வை தருகிறான் என்பதாக நம்மளால படிக்க முடிகிறது. செல்வ செழிப்பிற்கான அற்புதமான அமல் இது. தாங்கள் இதனை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலை செய்யும் பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக, நமது குடும்பத்தார்களுக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது.
தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.